ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான வீடியோ வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதை வந்து ஒரு சில ரசிகர்லாம் வந்துட்டு எடிட் பண்ணி அதை வந்து ட்ரெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா யாரை பற்றினா நம்ம விக்ரம் பற்றி. விக்ரம் கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளேயர் தான், இன்னும் நல்லா ஜொலிக்க வேண்டிய ஒரு பர்சன். கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்ற ஒரு வாக்கியம், பழமொழி எல்லாம் கரெக்டாக வந்துட்டு நம்ம விக்ரம் சேரும் அப்படின்றதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அதனால தான் அவரோட கேமே தரமட்டமாக போச்சு. ஒரு வந்த ரெண்டாவது வாரம் நினைக்கிறேன் கேப்டன் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சு. அதில் வந்து மொக்க வாங்கினார் இல்லைன்னு சொல்ல, ஆனால் முயற்சி பண்ணாப்புல அவர் ஒரு விஷயத்தை கொடுத்தார். இந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பண்ணார். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் அவரை வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுலாம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்தார். ஆனால் இந்த புள்ளி கேங்குள்ளே எப்படி இணைஞ்சாரே தெரியல. அதுக்கப்புறம் செம்மையாக மாட்டி இப்போ வரைக்கும் முழிச்சிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புன்ற ஒரு விஷயத்தை வந்து மெயினாக காமிச்சாருக்காங்க அந்த வீடியோவில். ஏன்னா நான் வந்துட்டு எனக்கு இந்த வீட்டில் கிடைச்ச ஒரு மெயின் ஃப்ரெண்டு வந்து மாயா Poornima. ஸோ அவர் வந்து அந்த நட்புக்கு உண்மையாக அந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் இல்லாத நேரங்களில் அவங்க என்னென்ன அட்டுழியங்களாக பண்ணாங்களோ அந்த வீடியோவில் வந்து அவ்வளோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவரை காக்ரோச்சின்னு சித்தரித்து விஷ்ணு Poornima மாயா நிறைய டைம் அந்த ஸ்மால் பாஸ் வீட்டில் பூர்ணிமாவும் மாயாவும் இருக்கும்போது இந்த காக்ரோச் போகும்போது அடிக்கணும், இந்த காக்ரோச்சை இன்றைக்கி துரத்தணும், இந்த காக்ரோச்சை எப்படி கொல்லணும், இப்படியே பேசின விஷயங்களை ஃபன்னாக பேசின விஷயங்களை வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நீ எப்படா வெளியே போவ அப்படின்னு சொன்ன விஷயங்களை காமிச்சிருக்காங்க. யார்? மாயா சொன்ன விஷயங்கள். விஷ்ணு அது கலாய்க்கிறாரு. இன்னொரு இடத்துல நம்ம Poornima லூசு ஒரு என்ன வரும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, அந்த வார்த்தையை வச்சு விக்ரம கலாய்க்கிறாங்க. இன்னொரு இடத்துல வந்துட்டு சின்ன சின்ன விஷயங்களை போய் எடுத்துகிட்டு வரியா, பொட்டு பாக்கெட் எடுத்துகிட்டு வரியா, பேடு எடுத்துகிட்டு வரியா, அதுக்கப்புறம் ஸ்டூல் எடுத்துகிட்டு வரியா, காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரியா, அவர் சலிக்காமல் பண்ணுறாரு. காரணம் அவர் ஃப்ரெண்ட்ஷிப்பாக நினச்சிருக்கார், ரொம்ப ட்ரஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காரு. ஒரு வாட்டி வயிற்றுல எட்டு உதைக்கிறாங்க, அதையும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. கடைசியாக வந்து கமல்ஹாசன் அவர்கள் சொல்லும்போது கூட அவன் முட்டு கொடுத்தாப்புல, இல்லை அவங்க வந்து எந்த இன்டென்ஷன்லையும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து அந்த வீடியோவில் பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே கண்ணீர் வருது. ஆனால் போகும்போது இப்படி ஒரு நல்ல பேரோட விக்ரம் போவாருன்னு நான் சத்தியமாக நினச்சி பார்க்கல. ஏன்னா நம்ம எல்லாருமே அவரை கிண்டல் பண்ணோம், ஜோக்கர், டம்மி மிக்சர், அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக கரப்பாம்பூச்சி அப்படின்னு. இது எல்லாமே ஈஸியாக வந்துட்டு அதெல்லாம் வந்து அவரை கிட்ட நெருங்காது. ஏன்னா இந்த மாதிரி வந்துட்டு மாயாவும் பூர்ணிமாவும் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி பார்க்காம அவர் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வந்துட்டு அவர் நிறைய விஷயங்கள் பண்ணார். ஈவன் அந்த கோட்டாஸ்குள்ள கூட மாயாவுக்கு பிரச்சனை வரும், நம்ம ஃப்ரெண்டுக்கு பிரச்சனை வரும் தான் அந்த வாரம் பேசியிருக்கலாம். சப்போஸ் மாயா அன்னைக்கு வந்துட்டு அவர் ஒரு நட்பு இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அகேன்ஸ்டாக கூட பேசியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் என்ன பண்ணுறது, அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வாரம் அவருக்கு ரொம்ப ஓட்ஸ் கம்மியாக இருக்கிற காரணத்தினால போக தான் போகிறாரு. மேபி மாயாவும் பூர்ணிமாவும் இந்த நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருந்தால் இந்த மாயா Poornima கூட வெளியே போயிருக்கலாம், இவர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த விக்ரம் அவங்களுடைய கேம் உங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுத்துருக்கு? இப்போ அவர் வெளியே போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யோசிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படி கண்ணில் தண்ணி வருது. எனக்கே அந்த வீடியோ பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.